பாரப்பா. ராகவா ஐயப்பா நான் இருக்கிற கதிய பாரப்பா.
அடே அப்பா, அட ராகவா ஐயப்பா, நான் இருக்கிற கதையை பாரப்பா ஐயப்பா.
ராகவா ஐயப்பா நான் இருக்கிற கதிய பாரப்பா.
ஐயோ ஐயோ கைய பாரப்பா,
ஐயோ கைய பாரப்பா.
இந்த இடிச்ச வாய மூஞ்சி பாரப்பா.
ஏய், கை இருக்காது அம்மையப்பா.
ஏப்பா
கையை நீ இழைச்சு வாங்கிட்டு மூஞ்சி இங்க காமிக்கிற,
என்னம்மா இன்னைக்கு கிடைச்ச நாலு இடிச்ச வாயனுங்க நீங்க தான்டப்பா.
அதான் தெரியுமே உங்களுக்கு.
ஐயோ ஐயோ கைய பாரப்பா,
அடி ஐயோ கைய பாரப்பா.
இந்த இடிச்ச வாய மூஞ்சி பாரப்பா.
அந்த இருந்தவாய மூஞ்ச பாரப்பா.
ஐயோ அப்பா ராகவா, ஐயோ அப்பா ராகவா,
ஐயோ அப்பா ராகவா, ஐயோ அப்பா ராகவா,
ராகவா ஐயப்பா, நான் இருக்கிற கதையை பாரப்பா.
அடி ராகவா ஐயப்பா நான் இருக்கிற கதிய பாரப்பா.
ஐயோ புள்ள புடிச்ச மூஞ்சி பாரப்பா,
அங்க புள்ள பிடிச்ச மூஞ்ச பாரப்பா.
இந்த புள்ள புடிச்ச கைய பாரப்பா,
இந்த புழு புழுத்த கைய பாரப்பா.
இந்த விளங்காத இடுப்பு பாரப்பா,
இந்த விளங்காத இடுப்ப பாரப்பா.
ஐயா கால் இருக்கிற கதையை பாரப்பா.
ஏய், போடு, ஆடுங்க போடு டம்முன்னு.
அடே அப்பா, அடே ராகவா ஐயப்பா ஐயப்பா, எல்லாம் சேர ரையுங்கப்பா. ஏப்பா எல்லாம் இப்படி குக்கர்ல சோறாக்கி தின்னு போட்டு குருவி போய் படுத்திருக்கிறீங்கப்பா.
ஆமா ஆமா
மண்பானையில சோறாக்கி தின்னா மல்லாக்க படுத்திருக்கலாம், குக்கர்ல சோறாக்கி தின்னா குருவி போய் தான் படுத்திருக்க.
ஆமா ஆமா.
யாராவது கேட்கிறாங்களா?
யாரு கேக்குற? முதல்ல நீ கேக்குறியா?
முதல்ல நீ கேட்கிறியாடா?
முதல்ல நீ கேக்குறியா?
அம்மா தாயே சூசுபரி,
ஏய் ஈஸ்வரி,
எங்காயத்தாண்டா நோண்டுன, உங்காயமா நோண்டுன. அம்மா தாயே காளியாத்தா காலையில வாரினாத்தா மசுரை புடுங்கிறதுக்கு,
என்னண்ணே?
நீ தான் நல்லா புரியுவிய.
மாரியாத்தா மத்தியானத்துக்கு வாரினாத்தா அப்ப தாண்டா ஆள் இருக்க மாட்டாங்க, உண்டியில உடைச்சு நம்ம கொண்டு போயிடலாம்.
என்ன வேலை? ஓ திருட்டு பையன்,
வேப்பங்குடி கருப்பு கோவில் மாதிரி.
அதை சொல்லாதடா, ஈடு போட்டுருவாங்க அப்பா.
திருட்டு பையன் நீ
எப்படி திருடுறதுன்னு சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்னு சொல்றான், திருடனை மட்டும் சொல்லாதப்பா.
வாத்தியாரா?
அப்படியே ஊருகா ஊருகா.
அண்ணே ஜோதி ஊருகா இருக்குண்ணே.
ஐயா அவ்வளவு தூரம் குறைஞ்சு வச்சாப்பா.
பாக்கெட் 2 ரூபானே. ஆமாண்ணே.
அண்ணே இப்ப வர வர டேஸ்ட் அதிகமாயிருச்சுண்ணே, ஆனா விலை கம்மி.
ஆனா அதையும் நீ போய் டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கிற பாரு உன் வயசுக்கு. அட பாவி, கிட்டத்தட்ட ஒரு 20 வயசு வித்தியாசம் இருக்கு மாடாப்பா.
ஏனே
ஏன் கருவாயிலப்பா,
ஜோதி ஊர்காவா?
என்ன நமக்கு வயசா முக்கியம்?
அதான பார்த்தேன், நீங்க தான் கிழமையில கூட விட்டு வைக்க மாட்டீங்களாப்பா.
சைஸ் தானே.
என் குண்டியின் மேல் குடியிருக்கு குமரா,
உன் குண்டியில குடியிருந்தா மசுராட்டம் தான் இருக்கு.
அது குன்றின் மேல் குடியிருக்கும் குமரா,
அப்படியே உன் ஞான குண்டியை தாடா, ஞான குண்டியை தாடா.
ஞான பண்டிதா.
நீயே தார சட்டையாட்ட வச்சிருக்கிற குண்டி.
அடே சொக்கா,
பக்கத்துல குதிரை பக்கத்துல நடந்து போயிட்டாருனே.
சொல்லாத தப்ப கொடுத்துருவேன்.
ஏனே
கடலை விலை கடலை விலை.
மூட்டை 2700 ரூபானே.
ஏண்டா விவசாய வயிற்றுல அடிக்கிறீங்கப்பா?
ஏனே
விதக்கடலை 18,000 ரூபாய் விற்கிறப்ப 2,500 ரூபாய்க்கு வித்தா அந்த விவசாயி விளங்குமா?
என்ன பண்றது?
அம்மா தாயே, பெத்தவங்களை பேர் வச்சவங்களே, என்னை வச்சுக்கிட்டவங்களே,
ஆ உன்னை வச்சுக்கணும் தொப்பம்பட்டியில் இருக்குனே.
டேய் அதை சொல்லாத, மறுபடியும் வம்பளுத்துடாத பாவி பயில.
ஆ
போனது போனதாவே இருக்கட்டும் போ.
சரிண்ணே விடுண்ணே.
என்னைய நாலு
அண்ணா அந்த 10,000 என்னன்னாச்சு?
கேட்டா மறுபடியும் வட்டி போட்டு கேட்கறாங்க, நீ பேசாம இருப்பா.
என்னண்ணா நீ வர உன் பார்த்து மழை பெய்யுது.
நான் வந்தாலே மழை பெய்யுதுடா, அவ்வளவு நல்ல மனுஷன்டாப்பா.
அதான் பாரு, நல்ல மனுஷன்.
ஐயோ அம்மா தாயே, 4 உள்ள பத்ததுக்கு அப்புறம் என்னை நடு ரோட்ல விட்டுட்டு போனவளே, அதை சொல்லாதடா.
ஆ ஆ வாவி கிணத்துல இருக்குனே.
வண்டி நிப்பாட்டுறது கூட இப்ப வகைச்சல் கெடுத்து விட்டானுங்கடாப்பா.
ஐய
அம்மா அந்த கோயிலுக்கு முன்னாடி படுத்துருக்கவங்களே எந்திரிச்சு என் முகத்துல முடிங்க, உங்களை முடிச்ச முண்டக்காரங்கல்ல இன்னையோட விலகி போயிரு.
ஆமா. என்ன கரகம்
முண்டகரகமா
முண்டக்காரங்க தாண்டாப்பா.
தெளிவா சொல்லுனே.
எந்திரிக்கப்பா, மழை வருது ஐயா.
ஆ
இந்த காலால் அம்மையப்பன் என்று சொல்லப்பட்ட நான் மண்ணுலகிலே மனிதனாக பிறந்தேன்.
ஆ
மகா பாவங்களெல்லாம் செய்தேன், செய்யாத பாவம் செய்தேன், செய்யாத குற்றங்கள் செய்தேன்.
சரி. ஆ ஓஹோ.
அப்படி பாவங்கள் குற்றங்கள் செய்த காரணத்தினால் எல்லா மனிதர்களையும் நன்றாக படைத்து விட்டு ஆண்டவன் என்னை மட்டும் கைகால் விளங்காத மடவனாக படைத்து விட்டான்.
ஆ
ஐயா, யாருக்கு என்ன பாவம் செய்தேன், என்ன குற்றம் செய்தேன்,
ஆ சொன்னா தானே தெரியும்.
என்னை மட்டும் கைகால் விளங்காம படைச்சு இந்த 4 பேர்த்த மட்டும் நல்லா படைச்சிட்டியா ஆண்டவா?
ஆ ஏய், நாங்க மயிறு கூட அந்த மாதிரி வராது.
பொறுக்கலையா உனக்கு?
என்னால எந்திரிச்சு கூட நடக்க முடியலையே.
ஏன்
ரோடு போறதுக்கு முன்னாடியே ஜல்லியை கொட்டி விட்டு ஜல்லி பூரா குண்டு குண்டியா குத்துதுறப்பா.
எந்திரிச்சு ஓடி வர வேண்டியதானே?
என்னமோ எனக்கு வந்த நொண்டி உனக்கு வந்திருந்தா நீ இப்படி பேசுவியா?
என்ன பைக்கு
என்ன மயிருக்கு எங்களுக்கு வருது?
உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வருமுடா.
இதெல்லாம் வாய்ப்பே இல்லனே.
அது மூவாயில சொல்லாத வந்துரு.
ஆ
அப்பா அம்மா தாயே, பெரியாய்மார்களே, சின்னாய்மார்களே, நங்கையமார்களே, குழந்தையமார்களே, அத்தைமார்களே, மாமிமார்களே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே,
ஆ ஆ ஆ ஏய், அண்ணன் அண்ணன் அண்ணனுக்கு மாறு எங்க இருக்கு மாறு?
ஆனா இந்த நாய்க்கு மாறு பிள்ளை மாறு கவண்ட மாறுன்னு சொல்றோம்ல, நறுக்கமாற சொல்லாத என் முதலவே அடிக்கிறானுங்கடா.
ஏன் இந்த நரக்க மாறு எங்க போச்சு? ஏன்னா அது இல்லாம நீ எப்படி வருவ?
நறுக்குமாருங்க என் முதல்ல திங்கிறது அளவே இல்லைடப்பா.
ஆ
இப்ப தாண்டா கலகல்ல இருக்குது போ, எந்திரிச்சு எல்லாம் உட்காந்துட்டாங்கப்பா.
அம்மா நெஞ்சாலும் மூஞ்சில முடிங்க.
இந்த காரால் அம்மையப்பன் என்று சொல்லப்பட்டதா? என்ன பாவம் செய்தேன், என்ன குற்றம் செய்தேன்? ஆண்டவன் எல்லோரையும் நன்றாக படைத்து என்னை மட்டும் இப்படி படைத்து விட்டானே ஐயா. பெற்ற தாயாரை காலால் எட்டி உதைத்தேன், இது குற்றமா?
விளங்கவே மாட்டேன்.
அந்த காலு விளங்குமா ஃபர்ஸ்ட்?
ஏன் உதச்சேன்னு கேள்றான்.
ஏன் உதச்ச?
நான் விளங்காம போறதுலயே குறியா இருக்கிறீங்க. என்னமோ அப்பா என்னைய சொல்லிட்டு நீங்க விளங்காம போயிடாதீங்கப்பா.
ஏன் உதச்ச? அதெல்லாம் நீ இருக்கிற வரைக்கும் நாங்க அப்படிதான் இருக்க மாட்டோம்.
பெத்த தாயை ஏன் உதச்சேன்னு தெரியுமா?
ஏன் உதச்ச?
10 மாசம் வயிற்றுக்குள்ள வச்சிருக்கிறப்பா.
ஆ இருட்டா?
வயிற்றுக்குள்ள ஒரே இருட்டு, பேச்சு துணைக்கு ஆள் இல்லை, படுக்கிறதுக்கு பெட்டு இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, ஓடுறதுக்கு காத்தாடி இல்லை, பார்க்கறதுக்கு டிவி இல்லை.
ஆ சரி. ஆ ஆ ஆ அப்புறம்
இது கூட பரவாயில்லடா. மணி 11 மணி ஆச்சுன்னா உச்சந்தலையில மொட்டு மொட்டுன்னு சத்தம் கேட்குதுடா.
இது மொட்டு மொட்டுனா
மொட்டு மொட்டுன்னு இல்லடா, மொட்டு மொட்டுடாப்பா.
ஓஹோ,
அதனாலதான் வயிற்று விட்டு வெளியே வந்து ஏன் 10 மாசம் வச்சிருந்து எட்டி எட்டி வந்துச்சேன்.
என்ன வயிற்றுக்குள்ள எப்படின்னா எல்லாம் இருக்கும்.
இந்த குற்றமா? கன்னி பெண்களை கதற கதற கற்பழித்தேன், இது குற்றமா?
என்ன இந்த முகரையை வச்சுக்கிட்டா
ஏன் ஓ முகருக்கு கற்பழிக்கிறப்ப நான் அடிக்க மாட்டேனாடா?
வெளியே சொல்லாதனோ?
பத்தினி பெண்களை அவசரி போய் சொன்னேன், இது குற்றமா?
எப்படி காசுக்கா சும்மாவா?
சமயத்தை பொறுத்து செய்வேன்.
ஓஹோ,
கட்டிய மனைவியை கண்டவரோடு போக சொன்னேன், இது குற்றமா?
அதுவும் எப்படி காசுக்கா சும்மாவா?
2000 ரூபா கொடுத்தா பெட்டிக்காரனுக்கு 4000 ரூபா கொடுத்தா அப்படியே அடுத்த ஆளுக்கு மாத்தி விட்டுருவேன்.
நான் 5000 தரேன் கொடு.
உனக்கெல்லாம் வரவே வராது, உன் குழாய்க்கு சேராது.
ஐயோ,
நான் நாய்க்குமார், நீ நறுக்குமார்.
எல்லாம் மறந்தா அதுல விட்டா சேகம் போகு.
சாக போற கிழவியை கூட ஒரு நாள் என் கூட சந்தோஷமாக இருக்க சொன்னேன்.
சொன்னீங்களா விளங்குவியா? அதுவே சாக கிடக்கிற கிழவி
அதுதானே தம்பி கடுக்கா பதமா அருமையா இருக்கு.
அனுபவம் பேசுதோ?
வயசு பிள்ளைகிட்ட வரவு செலவு வச்சு ஒரு பம்பு சண்டையா கிடக்குது. கிழவிக்கு என்ன பிரச்சனையே இல்லை, சின்னாயி சின்னாயின்னு சமாசாரத்தை முடிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அதான் இப்பதான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அந்த மாதிரி ஊர்ல.
எது?
உங்க ஊர்லதான், ஊருக்கு வந்தாதான் தெரியும்.
ஐயோ, செலவு கூட அதிகமா கிடையாது. 10 ரூபா தான் செலவு.
எப்படி
5 ரூபா பான்பராக்கு, 5 ரூபா வெத்தலை பாக்கு.
அதுலயே சொல்லி முடிச்சிருவ.
அது பாட்டுக்கு அவங்க குத்திக்கிட்டு இருப்பாங்க, நம்ம நம்ம பாட்டுக்கு குத்திக்கிட்டு இருக்கலாம்.
அப்படி சொல்லுனே
நல்லா இருக்கிற குடும்பத்தை நாசமா போக சொன்னேன், இது குற்றமா?
நாசமா போயிருவ நீ.
இது குற்றமே கிடையாது.
அப்புறம்
பத்தினி பெண்களை அபிஷேகம் போக சொன்னேன், இது குற்றமா? இது குற்றமே கிடையாது.
சரி,
10 வட்டிக்கு பணம் கொடுத்தேன், இது குற்றமா?
10 வட்டிக்கா?
ஆமாடப்பா, இது குற்றமே கிடையாது.
அடேங்கப்பா.
5000 10,000 வாங்கிட்டு கோர்ட்ல பொய் சாட்சி சொன்னேன், இது குற்றமா?
ஏனே கோர்ட்ல கூடயா?
எவன்டா சும்மா வந்து சொல்லுவேன். கூடுற கல்யாணத்தை கெடுத்தேன், இது குற்றமா?
நீ விளக்குவியானே 1000 காலத்து பயிறு.
அதனாலதான்டா கெடுக்கிறது.
எப்படி?
கல்யாணம் மட்டும் பண்ணாதீங்கடா, வாழ்க்கையில ரணமா இருப்பீங்க.
நாங்க கல்யாணம்லாம் பண்ண மாட்டோம், ஆனா ஊர் ஊர் புழங்கிக்குவோம்.
அதுதான் போற எங்க போனாலும் உன்னை போற அப்பா அப்பானே கூப்பிடுறாங்களே.
அதெல்லாம் அண்ணன் பசங்கனே.
கும்பிடுற தெய்வத்தை கெடுத்தேன், இது குற்றமா?
கும்பல தெய்வத்தையா ஏன் கெடுத்த?
ஏன் கெடுத்தேன்னு கேளு. இப்படிதான் நம்ம ஊர்ல மாதிரி நோம்பியை கும்பிட்டு 5000 10,000 வரியை போட்டு 30,000 ரூபா போட்டு நாடகம் வச்சா விடியாளி 25,000 ரூபாயில கணக்கு முடிச்சுட்டு 5,000 ரூபாய் அமுத்திட்டு போயிடுறான்டா.
சரி, ஏஜென்ட் நம்ம நாகராஜ் மாதிரி
ஆமா, என்னையவே முடிச்சுக்கிட்டு இது பண்ணுங்கடா.
என்ன பண்றது?
இது குற்றமா? இது குற்றம் கிடையாது.
அப்புறம்
இதெல்லாம் குற்றம் என்று சொல்லிதான் ஆண்டவன் என்னை கைகால் வழங்காத முடவனாக படைத்து விட்டான் ஐயா.
ஓஹோ,
அம்மா, அந்த பந்தல் கடையில் இருக்கிற பொம்பளை ஆளுகளை வந்து 5 10 50 100 ரூபா காசு கொடுங்கம்மா.
ஏன்னா 2000 தாள் இருக்குனே.
பெட்ரோல் பங்கில் கூட வாங்க மாட்டாங்க. அதை என்ன சொல்றேன்?
ஐயே,
இந்த அம்மையப்பனுக்கு காசு போடுறவங்க நல்லா இருப்பீங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க.
போடாதவங்க.
ஏன்டா ஊர்ல வம்ப கட்டிடுறேன், காசே இல்லைன்னாலும் பரவாயில்ல, பொம்பளை ஆளுக்கு மட்டும் பக்கத்துல வந்து முகத்தை மட்டும் காமிச்சிட்டு போங்க.
சரி, உனக்குதான் பொம்பளையான ரொம்ப பிடிக்குமே,
பொம்பளை இல்லாம என்னால இருக்கவே முடியாது அப்பா.
அதனால தினமும் இதுக்கே போயிடுற நாடகத்துக்கு.
எதுக்கு அப்படி சொல்றா? அது உனக்கு பிடிக்கல.
அதான் பாரு.
எப்படியோ மொத்தத்துல நீங்க கெடுத்து விட்டுறணும், தான் உங்க ஆசை. அப்படியெல்லாம் விடவே மாட்டேன்.
ஏனே?
இல்லாத எப்ப இருக்குன்னு சொன்னீங்களோ அதுலயே இருந்துட்டு செத்து போயிடுறேன்.
ஓஹோ, அதே.
அம்மா அந்த பந்தல் கடையில் மல்லா கடிச்சு படுத்துருக்கிற பொம்பளை ஆளுகள் ஏற்படுங்கம்மா.
எந்திரிமா, அவர் தான் ரொம்ப நாளா உங்களையே கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. எந்திரிமாமா, தூங்கணும்னா எந்திரிங்க.
இல்லை அப்படி இல்லைன்னா நான் கூட வந்து படுத்துக்குவோம். அப்புறம் உங்களுக்கு இதே மாதிரி குஷ்ட நோய் வந்துடும்.
ஐயே,
எல்லாம் எழுப்பிடுங்க. அம்மையப்பனுக்கு காசு போட்டீங்கன்னா காரால் அம்மையப்பனுக்கு போட்டீங்கன்னா ஆதி பரமேஸ்வரனுக்கு போட்டதுக்கு சமம்.
போடாதவங்க
போடாதவங்க நல்லா இருப்பாங்க. காசு இருந்தா காசு போடுங்க,
இல்லைன்னா காலில் இருக்க கொண்டு வந்து போடுங்க.
போடுங்க. செருப்பு கழட்டி பெட்டிக்க ஆல்ரவுண்டுக்கார கடை வச்சு புடைச்சுக்கிட்டு அப்படி சொல்ற படக்குன்னு காலில் இருக்கிறதுன்னு எனக்கு செருப்பு ஞாபகமே தான் வருது.
அண்ணே கொலுசு மிஞ்சிய சொல்றேனே.
அதை சொல்லாத, மொட்டை மொட்டையா பேசாதப்பா.
சரிண்ணே.
எல்லாம் எந்திரிச்சு வாங்க ஐயா. விடியால போனா என் பொண்டாட்டி அடியிலேயே பார்க்கறான்.
அடியில் எப்ப காருமா எங்கிட்டாவது ஆட்சி வந்துருப்பானா இல்லையான்னு சொல்லியா?
அப்படியெல்லாம் பார்க்கவே மாட்டேன்டா, அந்த அளவுக்கு விடவே மாட்டேன்டா.
அப்புறம் மூஞ்ச பார்த்தாலே கண்டுபிடிச்சிடும்.
ஆஹா, ஐயோ இது சொல்லாத.
செல்வி.
இது வேற 1 2 விரல விட்டு வேற இன்னைக்கு எண்ணி இருக்குது.
ஓஹோ.
நான் ஐயோ தப்பிச்சா போதும்டாப்பா. எல்லாரும் எந்திரிச்சு வாங்க ஐயா. காசு போடலைன்னாலும் பரவாயில்ல, அங்க இருக்கிற பொம்பளை ஆளை மட்டும் பக்கத்துல வந்து முகத்துல முடிச்சுட்டு போயிருங்க.
ஐயா, நீங்க என்ன ஆரம்பத்துல இருந்து பொம்பளையால பொம்பளையா ஆம்பளையால உட்காந்துருக்கா, கண்ணு தெரியலையா?
அதுல வந்த வியாதி தாண்டா இது.
அத சொல்லு.
அது வரைக்கும் நான் விடவே மாட்டேன். மணியண்ணே என்ன பெட்டியை மூடி வச்சுட்டு இப்பவே?
ஆ சொல்லு. இல்ல இல்ல மூடல இல்ல.
அப்படியா? அப்புறம் எங்க வச்சிருக்கோம்? எங்கேயாவது எல்லாம் மழை வராத உட்காருங்க,
ஹலோ ஏம்மா எங்கம்மா போறீங்க இந்நேரத்துக்கு?
போகாதீங்க.
ஏம்மா
அம்மையப்பனுக்கு காசு போடாம போனீங்கன்னா போற வழியில மொன்ன பாம்பு சேர்த்து கிடக்கும்.
கிலோ 350 ரூபாண்ணே.
அதையும் வித்து காசு ஆக்கி வேட்டுங்கிறப்பா.
இயலமகே வீட்டுக்குள்ளே இளம்பிறையா வந்தவனே, வாழையடி வாழையனே வளர்ந்து வரும் சந்திரனே,
பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாது. பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனோ தாங்காது. கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற முத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தெல்ல, இது நம்பி இருக்குது மல்ல, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தெல்ல, இது நம்பி இருக்குது மண்ணு, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆண்டவனும் நானும் அண்ணன் தம்பி பேரு உள்ள அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓட்டை கூரை வீட்டுக்கார சொந்தமில்லா சும்மா. ஓட்டை கூரை வீட்டுக்கார சொந்தமில்லா சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச நம்பி இருக்குது மல்ல, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆறுங்கோ தானுறங்க ஆறு கடல் நீருறங்க, சீரங்கோ தானுறங்க திருவான காவுறங்க, நான் உறங்க வழி இல்லையே மானே, இந்த நாடகத்தில் ஊமையடி நானே.
அரங்கம் தான் உறங்க அருகடல் நீர் இருங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவான உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நாடகத்தில் உமையடி ரோசா.
ஒத்தையடி பாதையிலே ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட உசுறு.
ஒத்தையடி பாதையிலே புருஷன் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு மனசு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட உசுறு.
உச்சி மகிழ்ந்தெடுத்து பிச்சி பூ வச்சகிளி பச்சை மலை பக்கத்திலே மேயுதுன்னு சொன்னாங்க, மேயுதுன்னு சொன்னது நியாயம் என்ன கண்ணாத்தா.
பிச்சி பூ வச்சகிரி பச்சை மர பக்கத்திலே மேயுதுன்னு சொன்னாங்க, மேயுதுன்னு சொன்னாங்க, பாவம் என்ன கண்ணாத்தா.
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே. பூவே புழுவே பொங்கி வரும் அமுதே காதில் கேட்டாயே வாக்கு. உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர் போல போனேன், தன்னந்தனியாக நிற்கும் தேர் போல ஆனேன். ஊரென்ன சொன்னால் என்ன, உன் பேர நின்னால் என்ன, உன் பேர பாடுகிறேன் மயிலே. தூங்காத கண்ணீர் துடித்தானே உன்னே என்னை வாமானே.
குடகுமலை காற்று ஒரு பாட்டு கேட்கிறா ஏதோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குது, என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது. ஒத்த வழி என் வழிதானே வானே, ஒரு மலை காட்டு ஒரு பாட்டு கேட்கிறா பைக்கிளி. சின்னாமணி கால நீ முன்னே வச்சு போடா, சின்னாமணி கால நீ முன்னே வச்சு போடா. நம்ம ஊரு வந்தாச்சு உனக்கரிய கடலாச்சு தருவர கரடி வேலையிலே. வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பே தந்தான், தாலிபத்த கடனை தீர்க்க தாயார் முட்டா. தாலிபத்த கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிபத்த கடனை தீர்க்க தாயார் நேரத்தி விட்டா. பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது, நம்ம பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது என்று நம்மை சுமக்குது, நாளை வாங்கும் வரவுக்கு அது என்று நம்மை சுமக்குது. அத்துக்கு பக்கம் அத்துக்கு பக்கம் அத்து சுமக்கிற உத்துக்கு பக்கம் யாரோ வச்ச நம்பி இருக்குது மல்ல, இது தானாக வளர்ந்த மரம் பாரப்பா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறப்பா, இது தானாக வளர்ந்த மரம் பாரப்பா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறப்பா. சிவா, எனக்கு ஏன் இந்த நிலைமை வந்தது தெரியுமா?
ஏனே?
யாரு கேட்கிறா?
ஆணு கேக்குதா பொண்ணு கேக்குதா?
முதல்ல நீ கேட்கறியாடா?
ஏனே?
எல்லாரும் ஜோடி போட்டாங்கன்னு நானும் ஒரு ஜோடி போட்டேன்.
நான் ஒரு ஜோடி போட்டேன் 100 நாள் வேலைக்கு என்ன சொல்லியா?
இல்ல, மகளிர் மன்றம் வச்சு லோடு வாங்க.
ஓஹோ.
அட நீ வேற. யார் யாரு எங்கெங்க ஜோடி போட்டாங்க தெரியுமா?
எங்கெங்க?
நம்மை படைத்தானே சிவபெருமான் தெய்வலோகத்துல ஜோடி போடுறார்.
ஆமா சரி.
அதை பார்த்தோம்னா பூலோகத்துல எங்க பார்த்தாலும் ஜோடி.
ஓஹோ.
ஆடு மேய்க்க போனா ஜோடி, மாடு மேய்க்க போனா ஜோடி, டெக்ஸுக்கு போனா ஜோடி, மில்லுக்கு போனா ஜோடி, சாய் பண்றைக்கு போனா ஜோடி, களவெட்ட போனா ஜோடி, அங்க பார்த்தா ஜோடி, இங்க பார்த்தா ஜோடி, எங்க பார்த்தாலும் ஜோடி.
சரி. ஓஹோ.
இப்படி எல்லாரும் ஜோடி போட்டாங்கன்னு சொல்லி இந்த பூலோகத்துல இத்தனை பேர் ஜோடி போடுறாங்க.
சரி.
எங்க போடுறாங்க தெரியுமா?
எங்கனே?
வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சித்தால போடுறாரு ஜோடி. வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சித்தால போடுறாரு ஜோடி. அத பார்த்த மேஸ்திரி எல்லாம் ஏணிய போடுறாங்க ஜோடி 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 ஜோடி. நாட்டுல ஆம்பளை பொம்பளை ஜோடி.
அண்ணே அது ஜோதி இல்ல ஜோடி.
ஐயா இப்படி இந்த ஜோடியை பார்த்தோன்னே இன்னொரு ஜோடி எங்க தெரியுமா?
எங்கனே?
மாமிய சின்ன வயசா இருந்தா மருமக போடுற ஜோடி.
மாமிய சின்ன வயசா இருந்தா
போடுறான் ஜோடி.
அது மருமக சித்தால வைப்பா இருந்தா மாமனார் போடுற ஜோடி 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 ஆத்துல ஆனால போடுற ஜோடி.
ஓஹோ.
இந்த ஜோடி இப்படி. இன்னொரு ஜோடி எங்க தெரியுமா?
எங்கனே?
நம்ம ஆளுக்குதான் நாடக கோஷ்டி.
நம்ம ஆளுங்களா? என்னடா அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நம்ம ஆளுங்கிற?
அட பாவிகளா, எல்லாத்தையும் கூட விட்டுரு, உங்களை நான் விடுவனா?
ஏனே ஏனே நம்மளை பத்தி நம்மளே வெளியே காமிச்சு கொடுத்துக்கலாமா?
நம்மளே என்னை சேர்த்துற தம்பி.
சரி விடு.
இந்த 12 மணிக்கு பப்பன் டான்ஸ் டம்மு டம்மு டம்முன்னு இடிக்கிறத பார்த்து, கட்டி பிடிக்கிறத பார்த்து ஏங்கி வீங்கி கண்ணுல கண்ணீர் தண்ணி வந்து காமால முடிச்சு கையில முடிச்சுக்கிட்டு இந்த அட உசுரத்தாண்டா இந்த வெளியில உட்கார்ந்து இருக்கிறானுங்களே 4 வயது.
என்னண்ணே கையில பிடிக்கிறது?